அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்கள் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். நவம்பர் பதினொன்றாம் தேதி முதல் வேகம் எடுக்கும் வக்ரகுருவின் அமைப்பால் கதறி கதறி அழுதாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் வேகம் எடுக்கும் வக்ரகுருவின் அமைப்பால் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன. குறிப்பாக குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று மிகவும் வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய சூழலில் அங்கு நவம்பர் பதினொன்று முதல் வக்ரகதியில் திரும்பி ஒன்பதாம் இடத்தை நோக்கி நகர்வது முதன்மையான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனை குரு பகவான் பகை கிரகமாக பார்க்கிறார். இது ஒரு வகையில் வக்ரம் பெறுவது வரவேற்கத்தக்க அமைப்பு. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவை சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் தான் பார்க்கிறார். அவரது ஆட்சி வீடுதான் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே சுக்கிரனுக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்றாலும் ஒன்பதாம் இடத்தை நோக்கி வருவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் வேகம் எடுக்கும் அதிசார வக்ரகுருவின் காரணமாக எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு. நவம்பர் பதினொன்று முதல் வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் டிசம்பர் மாதத்தின் இறுதியில் வக்ரகதியில் மீண்டும் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் நுழைகிறாருங்க. வக்ரகதியில் வலம் வந்து மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற போகிறார். இப்படி குரு பகவானினுடைய அதிசார வக்ர இயக்கமானது பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால் உறுதியாகவே மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கவில்லை. குடும்ப பிரச்சனை பெரிய அளவில் கல்வியில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஞாபக சக்தி அதிகரிக்கவே மாட்டேங்கிறது. ஒரு முறைக்கு பல முறை நான் படித்தாலும் நினைவில் நிற்க மாட்டேங்கிறது என கல்வியில் பல பிரச்சனைகளை சந்தித்து வரும் மாணவர்களுக்கும், அதே போன்று உயர்கல்வி சரியாக அமையவில்லை, நான் முயற்சி செய்தது வேறொரு கல்விக்கு, இந்த கல்வி எனக்கு சாதகமாக கைகூடவில்லை என்று கதறி கதறி அழுது கொண்டிருப்பவர்களுக்கும், அதே வேளையில் படித்து முடித்து விட்டேன், நல்ல வேலை கிடைத்தவுடன் எனது குடும்பத்தை மகிழ்ச்சியாக பார்த்துக் கொள்வேன் என்று நினைத்த சூழலில் நல்ல வேலை கிடைக்காமல் வருமானத்திற்கு பல வகையில் தடைகளை சந்தித்து வந்து கொண்டிருக்கும் துலாம் ராசி இளைஞர்களுக்கும் இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றம் கிடைக்கிறது. நல்ல வரன் கிடைக்கவே மாட்டேங்கிறது. திருமண வயதை கடந்த சூழலில் நல்ல வரன் கிடைக்காமல் திருமணம் காலதாமதம் ஆகி கொண்டிருக்கிறது. அதே சமயம் திருமண பந்தத்தில் பல நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். குடும்ப வாழ்க்கையில் தினம் தினம் பல சிரமங்களும் நெருக்கடிகளும் தான் இருக்கிறது. தொழிலில் பெரிய அளவில் எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்து தோல்வியடைய செய்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன செய்வது என்று கதறி கதறி அழுது கொண்டிருப்பவர்களுக்கும் எனது வாழ்நாள் முழுவதுமே நான் மிக கடின உழைப்பை வெளிப்படுத்தினேன். இறுதி காலகட்டத்தில் கூட என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை என்று வருந்தி கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த வேளையில் உறுதியாகவே குரு பகவான் வக்ரகதியில் திரும்பி பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் நிச்சயமாக இவை அனைத்திற்கும் உங்களது வயதிற்கு ஏற்றவாறு பல பிரச்சனைகளை கதறி கதறி அழுது கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக, நுட்பமாக, நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் அற்புதமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்தை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் உங்களால் மீளவே முடியாத பிரச்சனை, எனக்கு மட்டும்தான் என்னுடைய வாழ்வில் இவ்வளவு கடினமான பிரச்சனைகள் இருக்கிறது என்று கதறி கதறி அழுது கொண்டிருக்கும் துலாம் ராசியினருக்கு உறுதியாகவே குரு பகவான் வக்ரகதியில் திரும்பினால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் மீளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உச்சம் பெற்ற அமைப்பில் வக்ரம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. ஆனால் பொதுவாகவே குரு பகவான் நவ கிரகங்களின் தலைவன், வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறார். இதற்கு மிக முக்கிய காரணம் ராசியின் அதிபதியான சுக்கிரன் உட்பட எந்த ஒரு கிரகமும் அவரை பகை கிரகமாக பார்ப்பதில்லை. எனவேதான் அவர் வக்ரம் பெறக்கூடிய இந்த வேளையில் உடல் நலத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே போன்று மற்றவர்கள் மிகப்பெரிய அளவில் மலையளவிற்கு வளர்ச்சி பெறுவார்கள். அதை கண்டு யாரும் பொறாமை கொள்ள மாட்டார்கள். ஆனால் என்னுடைய வளர்ச்சி சிறிதாக தான் இருக்கும், அதற்கு இவ்வளவு போட்டி பொறாமையா என்று கதறி கதறி அழுவக்கூடிய சூழலும் உண்டு. எனவே இது போன்ற விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் இருக்க வேண்டிய தருணம் என்பதை உறுதியாகவே குரு பகவானினுடைய வக்ர அமைப்பானது தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. குரு பகவான் சாதகமற்ற அமைப்பிற்கு சென்றாலும் கூட நிறைந்த நன்மையை கொடுப்பார். அவர் வக்ரம் பெற்று நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு செல்கிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமாக ரெண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்களில் வலுவாக கிடைக்கிறது. குடும்பஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் ரூணரோக சத்திரஸ்தானத்தில் கிடைப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். நம்பிக்கையுடன் பல பணிகளை செய்து முடிப்பதோடு வருமானத்தை உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் விரைவாகவும் துரிதமாகவும் செயல்படுத்தி நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது திருமண வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இனிமையானதாகவும் அமையும். காதல் வாழ்க்கை எப்படி இனிமையானதாக அமைகிறதோ அதே போன்று கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கி திருமண வாழ்க்கை இனிமையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேடி வருகிறது என்பதை வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். நேர்மையாகவும் கடினமாகவும் ஒழுக்கத்துடனும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகளும் சிரமங்களும் தற்காலிகமாக ஏற்படலாம். ஆனால் அவை அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து துலாம் ராசிக்காரர்கள் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் கிடைக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு பணியை செய்தாலும் அதை அதிகார தோரணையில் செய்யாமல் அன்பால் அரவணைத்து பல சாதனைகளை புரியக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளும் பொறுப்புகளும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி இந்த தருணத்தில் வந்தாலும் கூட அவை அனைத்தையும் வீணடிக்காமல் தவறாக பயன்படுத்தாமல் மற்றவர்களின் மீது சற்று கருணையும் அன்பையும் செலுத்துவதோடு மட்டுமல்லாது அன்பால் அரவணைத்து மிகப்பெரிய அளவுல சவால் நிறைந்த பணிகளை கூட செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. இந்த தருணத்துல நமக்கு மீறிய சக்தி ஒன்று இருக்கிறது என்பதை உணர்ந்து ஆன்மீகம் சார்ந்த திருப்பணிகளை அதிகமாக மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் அன்னதானம் உட்பட பல நற்காரியங்களை சிறப்பாக மேற்கொள்வதோடு கோவில் புனரமைத்தல் உள்ளிட்ட பணிகளையும் சிறப்பாக மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. நீங்கள் பணியாற்றக்கூடியது தனியார் துறை, அரசு துறை என எதுவாக இருந்தாலும் உங்களது துறை ரீதியாக ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, விருப்ப இடமாறுதல், நிரந்தர வேலை வாய்ப்பு போன்ற அனைத்துமே மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிரிகளை கூட கண்ணியத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் நடத்துவதால் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டாகும் வேளையாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயம் உருவாக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் குறுகிய வட்டாரத்தில் சிந்திக்காமல் உலகளாவிய சிந்தனையை மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமும் நல்ல வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. உலகளாவிய சிந்தனையை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாது சவால் நிறைந்த பணிகளை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு திறனை மேம்படுத்துவதோடு பல்வேறு வகையான தொழில்நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் கற்றுத் தேர்ந்து பல விஷயங்களை சாதுரியமாக செயல்படுத்தக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. நம்பிக்கையுடன் துலாம் ராசிக்காரர்கள் பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பெயர் புகழை பெற்றுத் தருவதோடு செல்வ வளம் அதிகரிக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இதுவரை கடினமாக உழைத்தும் நல்ல பலன் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்படக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பாராட்டுகளும் பரிசுகளும் பெறுவதோடு உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் செய்து வருபவர்கள், வணிகர்கள், வியாபாரிகள் என அனைவருக்குமே இந்த தருணத்தில் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். குரு பகவான் வக்ரம் பெற்றாலும் ஒன்பதாம் இடத்தை நோக்கி நகர்வதால் மிக சிறப்பான மாற்றத்தை வேகமெடுக்கும் வக்ரகுரு உருவாக்கி கொடுக்கிறார். எனவே லாபம் பல மடங்கு உயரும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணி பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பமும் வாய்ப்புகளும் அபரிவிதமாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது நிலுவையில் மந்த சூழ்நிலையை ஏற்பட்ட பல பணிகளை விரைவாக படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். பாதியில் நின்ற வீடு கட்டுதல் உள்ளிட்ட பல பணிகளை இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்க போகிறது. நிலுவையில் முடிக்கவே முடியாது என்று நினைத்த பல பிரச்சனைகளை கூட இந்த தருணத்தில் உறுதியாகவே முடித்து காட்டக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நிலுவையில் இருக்கக்கூடிய பல பணிகளை கூட வெற்றிகரமாகவும் சிறப்பானதாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நிதிநிலை உயரும். குடும்பம் சார்ந்த பணிகளில் மற்றவர்களின் ஒத்துழைப்பு கிடைப்பதோடு குடும்ப வருமானம் உயரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, எதிர்பாராத பல பிரச்சனைகள், அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை என பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் சுமூகமான தீர்வு காணப்படுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துலாம் ராசிக்காரர்கள் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய தருணமாக அமைகிறது. உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளில் கவனத்துடன் இருந்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பொய் பேசாத உங்களது குணமும் நல்வாக்கும் சில சிரமங்களை ஏற்படுத்தினாலும் கூட உங்களுடைய செயல்பாடுகளில் மதிப்பையும் மரியாதையும் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கல்வி, கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் வியாபார ரீதியாக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதை உங்களது அனுபவ ரீதியாக உணர முடியும். உங்களது அனுபவ அறிவும் மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதால் பல பிரச்சனைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் ஆசிரியர் குரு என்று அழைக்கப்படக்கூடிய வகையில் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை நோக்கி நகர்வதால் உறுதியாகவே கல்வியில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நிச்சயமாக விலகும். நினைவாற்றல் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் சாதகமாக கைகூடும். நிரந்தர வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்கிறவர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அற்புதமாக கைகூடும். இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிச்சயமாக தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் குரு வக்ர பயிற்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று ஒருமுறை குரு பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல நெருக்கடிகளும் சிரமங்களும் நிச்சயமாக விலகும். கதறி கதறி அழுதாலும் என்னால் இந்த பிரச்சனையிலிருந்து மீளவே முடியவில்லை என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து மீண்டு வருவதோடு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாகவே சந்திக்கும் அற்புதமான வேளையாக நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே துலாம் ராசிக்காரர்கள் சரியாக அந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.